வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான உங்களுக்கு பிடிச்ச செய்தி ஒன்று. ஜூன் இருபத்தி இரண்டு விஜய் தனது ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அரசியல் கட்சி ஆரம்பித்து கொண்டாடப்படும் முதல் பிறந்த நாள் இது. இந்நாளன்று விஜய் முக்கிய தலைவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார். கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை சென்னைக்கு வரும்படி உத்தரவு போட்டிருக்கிறார். விஜய் மட்டுமல்லாமல் திரையரங்குகளிலும் விஜயின் பிறந்தநாள் பரிசாக மூன்று தரமான படங்களை ரீ ரிலீஸ் செய்ய தயாரிப்பாளர்கள் முன்வந்துள்ளனர். ஏற்கனவே உலகமெங்கும் விஜயின் படமான கில்லி ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. நிதி நெருக்கடியில் இருந்த தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னத்திற்கு நல்ல வசூலை பெற்று தந்தது. பழைய படங்கள் ரீ ரிலீஸ் ஆனாலும் புதுவரவாக கோட் படத்தின் அடுத்த சிங்கிளை வெங்கட் பிரபு அன்கோ தளபதி பிறந்த நாளுக்கு வெளியிடுகிறார். படத்தில் விஜய் பாடிய மற்றொரு பாடல் செகண்ட் சிங்கிளாக வெளிவர இருக்கின்றது. ஏற்கனவே தளபதி முதலில் பாடி வெளிவந்த விசில் போடு பாட்டு ஹிட் அடித்துள்ளது. இதுவரை ரீ ரிலீஸில் விஜயின் கில்லி படத்தையும் சேர்த்து ஐந்து படங்கள் பட்டியை கிளப்பியுள்ளது. ஹவுஸ்புல் காட்சிகளாக ஓடிய படங்கள் தயாரிப்பாளர்களுக்கு கொள்ளை லாபம் பார்த்து கொடுத்தது. விண்ணை தாண்டி வருவாயா, மின்னலே, வாரணமாயிரம், சிவா மனசுல சக்தி. இந்த பிறந்த நாள்ல, அதாவது ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி விஜயின் மூன்று படங்களை ரீ ரிலீஸுக்காக தயார் செய்து வருகிறார்கள். போக்கிரி, பகவதி, துப்பாக்கி. விஜயின் பிறந்த நாள் அன்று வெளிவர இருக்கின்றது. கில்லி போல் துப்பாக்கி படம் வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆக போகின்றது. யாரெல்லாம் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை டக்குன்னு நமக்கு சொல்லுங்க.